சரி, இவரோட நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சான். இவன் தமிழக வெற்றி கழகத்தை புகழ்ந்து பேசுறான் அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி இதே தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் அவர்களை பற்றி இழிவாக பேசணும் தான் இந்த சவுக்கு சங்கர் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இந்த பசங்களை வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுக்கு சிஎம் இல்லைன்னு விஜய் ஆசைப்படுறாரு. நல்லா ஆயிடுவார் விஜய் சிஎம் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு முடிவு பண்ணு.
அதாவது என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்த சீமானே தம்பியும் கிடையாது எதிரியும் கிடையாதுன்னு பேசிட்டு லாரி அடிச்சு சாவன்னு சொல்லிட்டு என்னென்ன பேசினார் நமக்கே தெரியும். கொள்கை இல்லை, கூமுட்டை,
ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி. நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
எதிரி எதிரிதான், அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
இந்த மாதிரியான பேச நம்பர். அப்போதான் அரசியலை பார்த்து நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அடப்பாவி, அரசியல்லாம் இப்படியாடா, ஆரம்பத்தில் நீ வாவான்னு கூப்பிட்ட, உண்மையிலேயே தம்பின்னு நினச்சி கூப்பிடுன்னு பார்த்தாக்கா என்கிட்ட ஒன்று எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நம்ம வந்து சீமான் குறித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சாட்டை அவர்கள் வந்து இவ்வளோ நாளாக தளபதி அவர்களை வந்து ஆதரிச்சவர் திடீர்னு தளபதி அவர்களை வந்து எதிர்த்து பேசி விமர்சித்து என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ அப்படியெல்லாம் கேட்டுட்டு
இதுல நான் ஒண்ணு 11 11 வரல ப்ரோ, நான் வேற அரசியல் பண்ண போறேன் ப்ரோ, மாற்று அரசியல் நான் ஏமாத்தல ப்ரோ, என்ன மயிர புடுங்கணும் ப்ரோ.
Flashback.
அதே மாதிரி ரஞ்சிதமே பாட்டுல வர கடைசி ஒரு 2 நிமிஷம் பீட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இது காலா இது ஸ்பிரிங்கா ப்ரோ, விஜய் ப்ரோ இது காலா இது ஸ்பிரிங்கா, எந்த குதி குதிச்சு நமக்கே ஒரு அந்த வைப்ரேஷனை அந்த எனர்ஜியை வந்து கடத்தி விடுறாரு.
இன்னைக்கு தளபதி அவர்கள் பற்றி ஏன் எனக்கு அவர் மேலே நிறைய மரியாதை இருக்குது, அவர் கொள்கையில் விஷயமா ஒரு சில கருத்து முரண்பாடு இருந்தால் கூட அவரை நான் மரியாதையாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தவெக மேலே திடீர் பாசம் உனக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காப்புல. அதில் வந்து டெய்லி தான் வீடியோ போடுறாப்புல, அது வேற விஷயம். ஆனால் அதில் தளபதி விஜய் அவர்களுடைய புகைப்படம் இருந்துச்சு. என்னடா இதே தளபதியை பற்றி ஏதோ பேசியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். ஏன்னா தளபதி ஃபோட்டோ போட்டால் நம்ம பார்க்காம இருப்போமா? ஸோ உள்ளே போய் பார்த்தேன். ஒரு 20 நிமிஷத்துக்கான காணொலி அது முழுசுமாக பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த வீடியோ யாருக்கான வீடியோ அப்படின்னாக்கா, இது சாட்டை துரைமுருகன் வந்து பேசின விஷயத்தை நம்ம வந்து சாட்டை முருகன் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி அவர் சொன்னதை எடுத்து எல்லாருக்கும் பரப்புறது அந்த வேலை கிடையாது. இந்த வீடியோவை எதுக்காக நான் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள், நிர்வாகிகள், தளபதி விஜயோட இன்னும் ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், சவுக்கு சங்கராக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு சில நரி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இந்த வைஷ்ணவி வெளில போனாங்க இல்லையா, இந்த மாதிரி நாட்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம்னா, இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுப்போம். அதாவது தளபதி கூட இருக்க நபர்களும் சரி, தளபதியை பின்னாடி இருந்து இழிவாக பேசக்கூடிய நபர்களும் சரி, முதுகுல குத்தக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமான வீடியோ இது. அதாவது சாட்டை துரைமுருகன் பேசின அந்த 20 நிமிஷம் காணொலியில முழுக்க முழுக்க எதை பத்தினாக்கா, சவுக்கு சங்கரை நம்பாதீங்க, சவுக்கு சங்கர் ஒரு பச்சோந்தி, அவன் உங்ககிட்டயே பணத்தை வாங்கி உங்களை பற்றி தவறாக பேசுவான், நீங்கள் பணம் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களையே போட்டு தள்ளுவான் அவன். அந்த மாதிரியான நபர் அவன். இது வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்கினா, எவன் கிட்ட வாங்கினா, இந்த மாதிரி என்னென்ன வேலைகள் பண்ணான்னு சொல்லிட்டு அவனோட ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி எல்லாத்தையும் எடுத்து சாட்டை முருகன் சொன்னான்.
இந்த சவுக்கு சங்கர் என்பவன் யாரு, இவன் கேரக்டர் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2021 வரைக்கும் திமுகவை கடுமையா ஆதரிச்சான். அதிமுகவை இவன் அளவுக்கு விமர்சனம் பண்ண ஆளே கிடையாது. கடுமையா விமர்சனம் பண்ண
இவன் பணம் கொடுத்தா யார் பக்கம் வேணா பேசுவான், அது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். முன்னாடி திமுகக்காக ஆதரவாக பேசிட்டு இருந்தான். அப்புறம் 2021க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிமுக காலை நக்கி புழைக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் இப்போ தாவேக்காக, இப்போ ரீசெண்டாக தாவேக்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கான். அதுக்கு ஒரு சில நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நண்பர்கள் தொண்டர்கள்லாம் வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வர ஒரு குற்றச்சாட்டு.
அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், யார் பணம் கொடுத்தாலும் அவங்களுக்காக பேசக்கூடியவன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊழலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவான், இங்கே ஊழல் நடக்குது, இங்கே இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி பெருசாக பேசுவான் பயங்கரமாக. அந்த ஊழல் பண்ணுறவாதிகள் கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டு அதுக்கு அடுத்து அதை பற்றி பேசவே மாட்டான், ஊற்றி மூடுவான். இந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி பல ஊழல்கள் அவன் பேசிய ஊழல்கள் பற்றி அடுத்து என்ன நிலவரம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஏன்னா பணத்தை கொடுத்து வாயை மூடிடுவாங்க, இவனும் பணத்தை வாங்கிட்டு கம்முட்டு வந்துடுவான்.
500 ரூபாய். இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்லிடாதடா.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல. இந்த விஷயத்த உன்னை தவிர வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சௌமியா எனக்கு தாங்கிற. இந்தாடா 500 ரூபா. என்னடா இன்னொரு 500 ரூபா இருக்கு, யார்ட்டையும் சொன்னியா?
இதில் இன்னொரு விஷயம், திமுக இவன் மேலே கேஸ் போட்டுச்சு நமக்கே தெரியும். அதாவது இந்த பெண் காவலரை இழிவாக பேசினதுக்கு டைரெக்டாக இன்டெரக்டாக ப்ரெஷரை கொடுத்து திமுக என்னென்ன பண்ணுச்சு, அந்த கேஸ்லேருந்து வெளில வந்தால் உடனே கஞ்சா கேஸை போடுறது, இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் திமுக பண்ணுச்சு. அந்த டைமில் திமுக அகைன்ஸ்ட் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, அதிமுக வந்து இவனுக்கு ஆதரவு கொடுப்பாங்களே, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ திமுக சவுக்கு சங்கரை இது பண்ணுது அப்படின்னாக்கா அப்போ அதிமுக பார்க்குது, இவன் வந்து திமுக விமர்சிக்கிறான், ஏன் நம்ம பக்கம் இருந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணாங்க. அதாவது பணமாக இருக்கட்டும், அவனுக்கு வந்து இந்த கேஸ் ஆடுறதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா சப்போர்ட்டுமே அதிமுக சார்பில் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதிமுக சார்பிலேருந்து பணம் வர்றது நின்ன உடனே பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அதிமுகவே போட்டு அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இப்போ வந்து திமுக அதிமுக அங்கங்கன்னு மாறிட்டே இருக்காப்லையே. சரி, இவரோட நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இப்போ தமிழக வெற்றி கழகத்தை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சான். இவன் தமிழக வெற்றி கழகத்தை புகழ்ந்து பேசுறான் அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி இதே தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் அவர்களை பற்றி இழிவா பேசணும் தான் இந்த சவுக்கு சங்கர், நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இந்த பசங்களை வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆயிடலாம்னு விஜய் ஆசைப்படுறாரு. நல்லா ஆயிடுவார் விஜய் சிஎம் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு முடிவு பண்ணு.
அதுவும் குறிப்பாக எந்த சமயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தவெகவை எப்படியாவது கொண்டு வந்து அதிமுகவோட சேர்த்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதிமுகவோட அந்த வாலாற்ற விசுவாசியாக இருந்தாப்புல எப்படியாவது தாவேக்காவையும் அதிமுகவையும் சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக உடனே போய் பிஜேபி கூட சேர்ந்துச்சு. தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நமக்கே தெரியும் பிஜேபியோட திமுகவோட கூட்டணி இருக்க எந்த கட்சியோடையும் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாப்புல. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, தவெக தனியாயிடுச்சு, அதிமுக தனியாயிடுச்சு. அதிமுக கூட விசுவாசியாக இருக்கிற இவன் வந்து என்ன பண்ணுறான்னா தவெகவை இப்போ இழிவாக கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறான். சரி, தவெகவை இழிவாக பேசினா இவனை பற்றி கண்டித்து நம்மளே ஒரு வீடியோ போட்டோம் சவுக்கு சங்கரை பற்றி. இப்போ என்ன ஆச்சுன்னா அதிமுகவும் அடிச்சு திரத்திருச்சு. இப்போ இவ்வளோ நாள் வந்து அதிமுக கூட இருந்தவன் இப்போ அதிமுக அடிச்சு திருத்தின உடனே தாவேக்காவும் போக முடியாது, திமுகவும் போக முடியாது, திருப்பி அதிமுகவும் போக முடியாது. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காய்களை நவுத்த ஆரம்பிக்கிறான். தாவேக்காவுக்கு வரலாம். என்ன காரணம் தாவேக்காவுக்கு வர்றதுனாக்கா இளைஞர்களின் பலம் அதிகமாக இருக்குது. 2026ஓட கருத்து கணிப்புகள் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக 2026 தவெக தான் உட்கார போகுதுன்றதை இவன் யூகிச்சு என்ன பண்ணுறான்னா தாவேக்காவுக்கு சார்பாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறான். இதை பல பேர் வந்து அவன் பணத்துக்காக பேசுகிறான், உங்ககிட்ட அந்த ஆட்டையை போட பார்க்குறான், நீங்கள் எப்போ கொடுக்கறத நிறுத்துறீங்களோ அப்போ உங்களுக்கே அகைன்ஸ்டாக அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள். ஏன் சாட்டை துரைமுருகன் போட்ட வீடியோ கூட முழுக்க முழுக்க அதை பற்றி தான். இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை தளபதியோட ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயத்தையும் நடந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளோட பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா மறதி. மறதியை வச்சு தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நம்மள ஒருத்தன் இழிவா பேசுறான், இன்னைக்கு அவன் ஆதரவா பேசினவொன்னா அவனுக்கு ஃபயர் விடணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் பாம்பு பாம்பு தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்தில் சீமான விடவா தளபதி விஜய் அவர்களுக்கு யாராவது ரொம்ப நெருக்கமாக, அதாவது அவரை இந்த அளவுக்கு அரசியலுக்கு வரவேற்கிற ஆள் யாரா இருப்பாங்களா யோசிச்சு பாருங்க. அந்த சீமானே, அதாவது என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்த சீமானே தம்பியும் கிடையாது எதிரியும் கிடையாதுன்னு பேசிட்டு லாரி அடிச்சு சாவன்னு சொல்லிட்டு என்னென்ன பேசினார் நமக்கே தெரியும். கொள்கை இல்லை கூமுட்டை
ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
எதிரி எதிரிதான், அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
இந்த மாதிரியான பேசின நம்பர். அப்போதான் அரசியலை பார்த்து நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அடப்பாவி அரசியல்லாம் இப்படியாடா, ஆரம்பத்தில் நீ வாவான்னு கூப்பிட்ட, உண்மையிலேயே தம்பின்னு நினச்சி கூப்பிடுன்னு பார்த்தாக்கா என்கிட்ட ஒன்று எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நம்ம வந்து சீமான் குறித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் இப்போ வீடியோ போடுற இந்த சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கோங்க. தளபதி வந்து சினிமாவில் நடிக்கும் போது அவர் வந்து பயங்கரமாக வாழ்த்தி புகழி என்னென்னவோ முட்டு கொடுத்து சொம்படிச்சு எல்லாம் பண்ணா. எதுக்காக? தளபதியோட ஃபேன்ஸு அந்த ரசிகர்கள் வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தனா கைண்டி தாவேகாக்கு போயிட்டாங்க. ஏன் தளபதி விஜய் அவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் போல கட்சி ஆரம்பிச்சு அதே வருஷத்துல லாஸ்ட்ல தான் வந்து இந்த முதல் மாநில மாநாடுன்னு போட்டார். அப்போதான் கொள்கைகளை அறிவிச்சாரு. அது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஏன் இந்த மாநாடு நடக்கும் போது கூட காலையில சாட்டை துரைமுருகன் வீடியோ போடுறான், தளபதி விஜய் அவர்களை வாழ்த்தி நல்ல கூட்டம்பா கிரௌடுப்பா அப்படின்ட்டு போடுறான். அதுக்கப்புறம் அவர் கொள்கைகளை அறிவிச்சதுக்கு அப்புறமா அப்படியே இவங்களோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சு. யாரு? இதே சாட்டை துரைமுருகன் தளபதி விஜய் அவர்களை பத்தி இழிவா பேசி நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். கொள்கை கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் சாட்டை துரைமுருகனே அவன் காணொலியில் பேசியிருக்கான். நம்மளும் அதை கண்டிச்சு அவனை கலாச்சி வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஒரு பக்கம் இருக்கிறாங்க மொத்தமாக, புரியுதா இல்லையா? திமுகவை எதிர்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் இருக்குது, திமுகவை எதிர்த்துக்கிட்டு தவெக ஒரு பக்கம் இருக்குது, திமுகவை எதிர்த்துக்கிட்டு அதிமுக ஒரு பக்கம் இருக்குது. எதுக்கு எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறீங்க, எல்லாரும் நம்ம ஒன்றா சேருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டில மாதிரி போடுறாங்க. தளபதி அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக என்ன பண்ணணும், ஏது என்ன டிசிஷன் எடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். எங்களுக்கு யாரோட கூட்டணியும் தேவையில்லை, மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க, மக்கள் ஆதரவு எங்களுக்கு தராங்கன்னும் போது எங்களுக்கு எதுக்கு நீங்கள் அப்படின்னும் போது சரி ஓகே அட்லீஸ்ட் டிசம்பர் கிட்ட ஏதாவது கூட்டணிக்காவது வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சாட்டை துரைமுருகன் அடக்கி வாசிக்கிறான். இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு 2 மாதம் முன்னாடி வரைக்கும் சாட்டை துரைமுருகன் தளபதி விஜய் அவர்கள் குறித்து பேசின வார்த்தைகளும் பேசின விஷயங்களும் பேசின கருத்துக்களும் இப்போ போட்டுட்டு இருக்க வீடியோவில் தளபதி விஜய் அவர்கள் குறித்து பேசக்கூடிய வார்த்தைகளும் கருத்துக்களும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அப்போ வேற இப்போ வேற முகம். இது வந்து சவுக்கு சங்கர சாட்டை பேசுறான் அப்படின்னாக்கா சாட்டையும் அதே மாதிரி பண்ணக்கூடிய நபர் தான். அதாவது ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்றது. ஆனா இன்னைக்கு ட்ரெண்ட் எப்படியா இருக்குன்னாக்கா அரசியல் அப்படின்னு உள்ள வந்துட்டனாலே நண்பன் ஒருத்தன் கிடையவே கிடையாது. பார்த்துக்கோ, ஒன்று போட்டியாளராக பார்த்துக்கோ, இல்லை எதிரியா பார்த்துக்கோ. நண்பன் உன் கூட வந்து ஒருத்தன் சேர்றான்னா உன் முதுகுல குத்துறதுக்கு ரெடியா இருக்கான் பார்த்துக்கோ அப்படிங்கிறதா இன்னிய அரசியல் சூழ்நிலையா போயிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து குறிப்பா இந்த தவெகவோட நண்பர்கள், தொண்டர்கள், தளபதி ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒருத்தன் விமர்சிக்கிறானா விமர்சனம் வைக்கட்டும், அவன் வந்து தவறா அபியூஸ் பண்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறானாக்கா நாங்க இருக்கோம், நாங்க பார்த்துக்கிறோம். அவன் வந்து நமக்கு உடனே சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறானா அவனுக்கு ஃபயர் விடணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவன் பண்ணதெல்லாம் நினைச்சுப்பார். என்னைக்குமே பாம்பு பாம்பு தான் தெரிஞ்சுக்கோ. அதுக்கு நீ என்னத்தான் பாலை ஊற்றினாலும் முட்டையை வச்சாலும் என்ன பண்ணாலும் சரி உன்னை போட்டு தள்ளாம விடாதுங்கிற மாதிரி தான் இந்த அரசியல் சூழலில் இன்னைக்கு எவனா இருந்தாலும் அப்படிதான் இருக்கான். ஏன்னா யார் மூலியமா மேலே ஏறலாம், யாரை வச்சு மேலே ஏறலான்றதான் இன்னைக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தன் நமக்காக ஆதரவாக பேசிட்டான் அப்படின்னு அவன் நம்ம ஆளுன்றதை தயவு செஞ்சு யாருமே நினைச்சிடாதீங்க. இதைத்தான் இந்த வீடியோட ஆரம்பத்தையே சொன்னேன். இந்த வீடியோ எல்லாருக்குமான வீடியோ. ஒருத்தன் நமக்காக பேசுறான் அப்படின்னாக்கா அவன் நம்மளோட ஆளுன்னு நம்பிடாத. ஒருத்தன் நம்ம கூடயே இருக்கான்னா அவன் என்னைக்கு வேணா திருப்பி முதுகுல குத்துவான், அதுலேயும் ஆச்சரியப்படாத. இந்த வைஷ்ணவி மாதிரியான ஆட்கள், இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள், சாட்டை மாதிரியான ஆட்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம கூட இருப்பாங்க, நாளைக்கே வெளில போய் நம்மளே விமர்சிப்பாங்க. இதுவும் அரசியலில் சகஜம்ன்றதா சொல்ல வரேன். ஸோ இப்போ நான் வந்து தவெகவோட நண்பர்கள், தொண்டர்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொன்னல, அதே மாதிரி இந்த பச்சோந்திகள் இருப்பாங்கல்ல ஒரு சில, இந்த வைஷ்ணவி மாதிரியான ஆட்கள், சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள், இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா தளபதி விஜய் அவர்களுடைய விஷன் ரொம்ப கிளியராக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்குது. என்ன பண்ணணும், அடுத்து எங்கே போகணுன்றதை ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் ஒரு ஒரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கிறாப்புல. அப்படி அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, ஒவ்வொருத்தரையாக கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறார் அப்படின்னாக்கா அவரோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒன்று பண்ணார். தளபதி அப்போ படம் நடிச்சிட்டு இருக்காப்புல இப்போ ரீசெண்டாக தான். அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது விஜயோட ஃபேன்ஸ் எல்லாம் கூட வந்து இங்கே சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லும்போது தளபதி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாப்புல, இதெல்லாம் தேவையில்லை, போனால் பேரை கெடுத்துவீங்க, மூடிட்டு போய் அவன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தளபதி சொல்லிட்டாப்புல. நமக்குன்னு ஒரு காலம் வரும், அந்த காலத்தப்ப நம்ம பயணிப்போம், இது நமக்கான காலம் இல்லைன்னு அவரோட நண்பர்கள், அவரோட ஃபேன்ஸ் எல்லாரையும் வந்து கரெக்டான ஒரு பாதையில் கொண்டு போறாரு. அதே மாதிரி தான் அரசியலில் கூட அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்குது. அதனால வந்து அவரை குறைச்சியோ தவெகவை மட்டமாக நினைச்சியோ இந்த பச்சோந்திகள் எடை போட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்களோட இயலாமை பார்த்துக்கோ. இன்னும் சொல்ல போனா தளபதி அவர்கள் களத்துக்கே வரல களத்துக்கே வரல அப்படின்னு சொன்னவங்கலாம் 2026 தெரிஞ்சுப்பீங்க தளபதியோட மாஸ்டர் மைண்ட் என்ன அப்படின்ட்டு. நம்மளன்னா நீங்களே பாருங்க, யாரை கட்சியில் வச்சுக்கணும், யாரை கட்சியில் வச்சுக்க கூடாது, யாரை கிட்டையே வச்சுக்க கூடாது அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக தளபதி அவர்கள் டிசைட் பண்ணுவார். ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் நண்பர்களாக இருக்கவங்க, இந்த அரசியலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எவன் எவன் சாயம் எப்போ வெளுக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காத்துட்டு உட்காந்துருப்போம். இவன் இவ்வளோதான் அப்படின்றத நம்ம வகுத்துருவோம். ஆனால் ஒரு சில தளபதியோட ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்னுமே அந்த ரசிகர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அரசியல் அப்படின்றத புரிதல் இன்னும் கொஞ்சம் இல்லை. தப்பு கிடையாது. ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் கோட் படம் நடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகனாக தான் இருந்தேன். எப்போ ஒரு அரசியல்னு ஒன்று வந்தாரோ அப்போ தான் அரசியலை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ஒவ்வொருத்தரோட சாயமும் வெளுக்க ஆரம்பிக்குது. ஓ நீ இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கலன்ற தப்பு இல்லை, சீக்கிரமாக தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நானே இந்த யூடியூப் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னாக்கா வெறும் சும்மா தளபதி அவர்கள் பேசுறதை பார்ப்பேன், அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். தளபதி எனக்கு பிடிக்கும், தளபதியை நான் நேசிக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. தளபதிக்கு பின்னாடி இந்த முதுகுல குத்துற நபர்கள், இந்த ஒரு சில பச்சோந்திகள், இவங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சிக்கவும் மாட்டேன். அடுத்து இவங்க இதை தான் மூவ் பண்ணுவாங்கன்றதை யூகிக்கவும் மாட்டேன். இப்போ இந்த யூடியூப் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக எல்லாரும் பண்ணக்கூடிய செயல்களையும் வச்சு பார்த்தா நமக்கே ஒரு கனெக்ட் வருது. அப்படியே இந்த செயின் மாதிரி அப்படியே கனெக்ட் பண்ண முடியும். ஓ இவன் இதுக்கு தான் பண்ணுறான், அடுத்து இவன் இதை தான் பண்ண போறான் பாருன்றது ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தளபதியோட ஃபேன்ஸாக இருக்கவங்க எல்லாரும் சீக்கிரமாக அரசியல் கற்றுக்கிட்டு தளபதியோட தொண்டர்களாக மாறணும்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதியோட ஃபேன்ஸை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு சிலர் இருக்காங்க. இந்த திமுகவுடைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், வானவில் நண்பர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ஃபேன்ஸை வச்சு சண்டை மூட்டி விட்டு அதெல்லாம் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்காங்க. நீங்கள் அரசியல் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவனுக்கு வேலையே கிடையாது அதுக்கப்புறமா. ஏன்னா என்ன பண்ணாலும் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க, நாங்கள் என்ன பண்ணோம் எங்களுக்கு தெரியும், போய் வேலையை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுறதுலாம் நம்ம வந்து பதில் கொடுத்துட்டு இருக்க மாட்டோம். நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். அப்போ என்ன பண்ணுவான், நாய் மாதிரி குலைச்சிட்டு குலைச்சிட்டு அவனே அடங்கி போயிடுவான். ஸோ தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே அரசியலை கொஞ்சம் ஆழமாக பார்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது, எவனையும் நம்பாதீங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் எவனும் நண்பனே கிடையாது முதல்ல. அது முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால சொல்கிறேன், எவனா நம்மளை பற்றி பேசுகிறான் அப்படின்னாக்கா அதுக்கு பதில் கருத்து நம்ம கொடுக்கலாம். எவனா நமக்கு சொம்படிக்கிறான் அப்படின்னாக்கா அவன் என்னைக்கு வேணா மாறுவான்றதையும் எதிர்பாருங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது நீ யாரு என்ன உன் பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நீ ஒரு விஷயம் நினச்சி இப்போ தாவேக்காக பேசுகிற அப்படின்னாக்கா சத்தியமாக சொல்கிறேன், நடக்காது கண்ணு, முடியாது கண்ணு, அதெல்லாம் இங்கே நடக்காது கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து ஏமாற்றம் அடைஞ்சு தான் போவேன். இப்போ நான் சொல்லிடுறேன், உங்கள் அப்பனுக்கே அப்பன்டா தளபதி, அவர்கிட்டலாம் உங்கள் பாச்சா பலிக்காதடா. உண்மையிலேயே யாராக இருந்தாலும் கிட்ட அவ்வளோ சீக்கிரம்லாம் விட மாட்டாரா கண்டிப்பாக. நீ யார் என்னன்றதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி உன்னை ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறமா தான்டா கிட்டே விடுவாங்க. அதுக்குள்ளே உன் சாயம் வெளுத்துரும்டா கண்டிப்பாக. நீ எல்லாம் இங்கே தாக்கு பிடிக்கவே முடியாது.
உங்க அப்பனுக்கு உங்க அப்பன் எப்பவுமே இருப்பான்.
ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம்ல, திமுகல இருந்து பல பேரை இறக்கி விட்டாங்க. திடீர்னு ஒருத்தன் வருவான், அவன் எங்கேருந்து வரான் யாருன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு 10 மீடியாக்கள் வந்துடும். உடனே வந்து தளபதி அவர்களை பற்றி தவறாக பேசுவான். அவன் யாருன்னு அப்படியே இசி ஜாகிரபி இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் நோண்டி பார்த்தாங்கனாக்கா அவன் திமுக இந்த விசிகா இவங்களோடலாம் இருந்திருப்பான் அவன். இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம்ல. அதே வைஷ்ணவி அவங்க அம்மா திமுக 20 வருஷம், பொண்ணு தாவேக்காமா நம்புற மாதிரி இருக்குமா யோசிச்சு பாருங்க. அப்போயே நமக்கு தெரியும் ஸ்லீப்பர் செல்லுன்ட்டு. இன்னைக்கு அந்த ஸ்லீப்பர் செல் வெளியில் வருது. ஏன்னா அதை கூட உள்ள விடல அவ்வளோ சீக்கிரம். நீ வரியா இரு கட்சியில், வேணான்னு சொல்ல, யாரா வேணா இரு, நீ வா கட்சியில் இரு. திமுகலேருந்து வெளியில் வந்தியா கட்சியில் இரு, தப்பில்லை. ஆனால் வந்த உடனே அங்கீகாரம்லாம் கேட்டால் வச்சுக்கோ, தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். போ, உன் வேலை இதுதான், சொல்கிற வேலையை செய். நீ சொல்கிற வேலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவன் ஒரு நாள் அவன் கொட்டம் உடஞ்சி ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வருவான். அந்த காலத்துக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி சாட்டை அவர்கள் வந்து இவ்வளோ நாளாக தளபதி அவர்களை வந்து ஆதரிச்சவர் திடீர்னு தளபதி அவர்களை வந்து எதிர்த்து பேசி விமர்சித்து என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ அப்படியெல்லாம் கேட்டுட்டு
இதுல நான் ஒண்ணு 11 11 வரல ப்ரோ, நான் வேற அரசியல் பண்ண போறேன் ப்ரோ, மாற்று அரசியல் நான் ஏமாத்தல ப்ரோ, என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ.
அதே மாதிரி ரஞ்சிதமே பாட்டுல வர கடைசி ஒரு 2 நிமிஷம் பீட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இது காலா இது ஸ்ப்ரிங்கா ப்ரோ? விஜய் ப்ரோ, இது காலா இது ஸ்ப்ரிங்கா? இந்த குதி குதிச்சு அது நமக்கே ஒரு அந்த வைப்ரேஷனை அந்த எனர்ஜியை வந்து கடத்தி விடுறாரு.
இன்னைக்கு தளபதி அவர்கள் பற்றி ஏன் எனக்கு அவர் மேலே நிறைய மரியாதை இருக்குது, அவர் கொள்கையில் விஷயமா ஒரு சில கருத்து முரண்பாடு இருந்தால் கூட அவரை நான் மரியாதையாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தவெக மேலே திடீர் பாசம் உனக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துக்கு பதில் விடை தெரிஞ்சுது அப்படின்னாக்கா உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இல்லை இது தெரியல அப்படின்னாக்கா இன்னும் கூர்ந்து கவனிங்க. எனக்கு இதுக்கான விடை தெரியும், உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா அரசியலை கூர்ந்து கவனிங்க, சீக்கிரமா விடை புரியும். உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு சீமான் அவர்கள் மேல ஒரு பெரிய மரியாதை. தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கலாம், சீமான் கட்சியில தான் நான் போய் சேர்ந்திருப்பேன். ஏன் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சீமானுக்காக குரல் கொடுத்துருக்கேன். 2-3 விஷயத்துக்காக சீமான் குறித்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா என் சேனல்லே தெரியும் உங்களுக்கு. சீமானுக்காக பேசுகிறேன். சீமான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாட்டை துரைமுருகனையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்றேன். எந்த இடத்துல இவங்களை வந்து இன்னைக்கும் எனக்கு அதுக்காக பிடிக்காதுன்னு சொல்லலை, இவங்களை பிடிக்கும், இவங்க வீடியோ பார்க்குறேன்னா சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அண்ணன் சீமானாக இருக்கட்டும், ரெண்டு பேரையுமே எனக்கு பிடிக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவங்களோட இந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, ஒரு நிரந்தர நிலைப்பாடு இல்லை. இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு எப்படி வேணாலும் மாறுவாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ஓகே உங்களை எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீ என் தளபதியை பேசின அப்படின்னாக்கா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு தளபதி அவர்களை எந்த இடத்துல நான் வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா இந்த சீமான் சாட்டை மாதிரி பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் சொல்றது தான் ஃபுல்லாவே. நாளைக்கு போய் இங்கே குதி அப்படின்னா கூட கண்டிப்பாக குதிப்பேன், கேள்வி கேட்காம போய் குதிப்பேன் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு பிளைண்டா தளபதி அவர்கள் நம்பிட்டு இருக்கேன். அப்படி ஒருத்தன் தளபதி அவர்களை பத்தி விமர்சிக்கிறான்னா நான் பதிலுக்கு வீடியோ போடாம இருப்பேன்? யோசிச்சு பாருங்க. அப்ப நீ எனக்கு என்னதான் பிடிச்சிருந்தாலும் சரி பரவாயில்ல, என் தலைவனை நீ பேசிட்ட, அப்ப கண்டிப்பா உனக்கு எதிர்த்து நான் வீடியோ போட்டு தான் ஆகணும், உனக்கு எதிர்த்து நான் குரல் கொடுத்து தான் ஆகணுன்றது தான் இன்னைக்கு என்னோட நிலைப்பாடா போயிட்டு இருக்கு. அதனால சாட்டை துரைமுருகனுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். சவுக்கு சங்கர் பண்ற கீழ்த்தரமான அரசியலும் எங்களுக்கு தெரியும், நீ பண்ற ஒரு அரசியல் பண்றல அதுவும் எங்களுக்கு தெரியும். உங்க அண்ணன் இப்போ அமைதியா புலி பாயற்படி பதுங்கணும், அது மாதிரி பதுங்குற அரசியலும் எங்களுக்கு தெரியும். எங்க கட்சி எங்களுக்கு பார்த்துக்க தெரியும். எங்க கட்சி மேல எவ்வளோ அக்கறைப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி, நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா டிவிகேல குளறுபடி உண்டு பண்றதுக்கு எவ்வளோ பேர் இது வரைக்கும் வந்தானுங்க, தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கானுங்க, எல்லாத்தையும் அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு உறுப்பினர் சேர்க்கைன்னு ஒன்று ஃபேக்காக ஒன்று டிஎம்கே பண்ணுது, அதையும் அடிச்சு நொறுக்கிறோம். என்ன செஞ்சாலும் சரி அவனை கண்டிப்பாக மாட்டிப்பேன். ஏன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. டிவிகேல ஒரு ஒத்துமை இருக்குது, அந்த ஒத்துமையை வந்து குலைக்கணும் அப்படின்றதுக்காக பல பேர் உள்ள என்னென்னமோ வேலை பண்ணுறீங்க. அதெல்லாம் நடக்காது கண்ணு, முடியாது கண்ணு. அதனால நான் சொல்லிக்கிறது ஒரே விஷயம் என்னன்னாக்கா, சவுக்கு சங்கர்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. அவன் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக இங்கே மாட்டிப்பான். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், நீ எங்களுக்கு ஆதரவாக பேசுறியா, சவுக்கு சங்கரா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், என்ன யார் வேணா இருக்கட்டும் பரவாயில்ல, நீ எங்களுக்கு ஆதரவாக பேசுறியா சந்தோஷப்படுவோம். ஆனால் உன்னை நம்ப மாட்டோம். அதுதான் தமிழக வெற்றி கழகம்.